ஹாய், வணக்கம் விவர்ஸ். இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பூண்டு பொடி செய்ய போகிறோம் பாருங்கள். அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ இதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். தேவையான அளவு நல்லெண்ணெய், உளுந்து, காஞ்ச மிளகா, பூண்டு, ரெண்டு பூண்டு போட்டு வச்சாச்சு. உளுந்து தேவை கிடையாது, இருந்தாலும் இது போட்டால் நிறையா வரும். உளுந்து இல்லாமையும் வெறும் காஞ்ச மிளகாயும் இந்த பூண்டு உப்பு பொடி போட்டுக்கலாம், பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இது வந்து இன்னும் குண்டு மிளகா, சாத்தூர் மிளகா இருக்குல்ல, அதுதான் சூப்பராக இருக்கும். என்கிட்ட அந்த சாத்தூர் மிளகா இல்லை, அதனால் இந்த மிளகா போட்டுக்கிறேன். இந்த மிளகா வந்து ஒரு முப்பது எடுத்துக்கிட்டேன். இன்னும் காரம் வேணுங்கிறாங்க ஒரு நாற்பது ஐம்பது வச்சுக்கலாம், காரம் வேணுங்கிறவங்க. இப்போ இந்த பூண்டை போட்டு நல்லா வறுத்துக்கிறேன் எண்ணெயில். இது இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். காரமாக வேணுங்கிறவங்க இந்த பூண்டு பொடி இட்லியை சாப்பிடலாம். ஒரு பத்து நாளைக்கு இருக்கும், வீணாக போகாது. ஒரு மாதம் கூட வச்சுக்கலாம். ஒரு ஈரம் இல்லாத டப்பியில் போட்டு ஒரு மாதம் கூட வச்சுக்கலாம். நல்லா செவக்க வறுக்கணும் பூண்டை. பாதி பேர் எண்ணெய் இல்லாமல் கூட வறுத்துக்குவாங்க. இப்போ இந்த உளுந்து இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன், ஒரு இருபத்தஞ்சி கிராம். அதையும் போட்டு அதால் இந்த மிளகா மிளகா காம்போட போட்டால் டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுத்துடணும். மிளகா காம்போட போட்டால் டேஸ்ட்டு. நான் போடலை, எங்கள் வீட்டில் எல்லாம் காம்பு இருந்தால் பிடிக்காது. இதோட உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா ஆற விட்டு அரைச்சி ஒரு டப்பியில் போட்டு வச்சோம்னா ஒரு மாதம் வரைக்கும் சாப்பிட்லாம், வீணாக போகாது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மிகவும் சுலபமான பூண்டு பொடி.
இப்போ காஞ்ச மிக்சியில் இதை இந்த பொடியை நுணுக்கணும். காஞ்ச மிக்சி இதில் இதை கொட்டி நுணுக்கணும். ஆறிட்டு எண்ணெய் நிறையா கொஞ்சம் ஊற்றி கூட ஊற்றிட்டேன், அதனால் கொஞ்சம் இதாக இருக்குது. இந்த பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. இது அப்படியே இட்லி தோசைக்கு வச்சுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நல்லா உரப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். இதோட காஞ்ச டப்பியில் எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி டப்பியில் எடுத்து வச்சுக்கணும். ம் இப்போ இந்த பொடியில் நல்லெண்ணெய் நிறையா ஊற்றி ஊற வச்சிங்கன்னா மூணு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். நல்லெண்ணெய் நிறையா ஊற்றுங்க. ஊற்றி அப்படியே ஊற வச்சா இட்லி தோசை எடுத்து சாப்பிட்லாம். செம சூப்பராக இருக்கும். காரமாக நல்லா டேஸ்ட்டாக. இன்னும் காரம் மிளகா கூட வச்சுக்கோங்க. அந்த குண்டு மிளகா சாத்தூர் மிளகா வச்சா இன்னும் சிகப்பாக இருக்கும் பொடி. இதெல்லாம் வெளிநாட்டுக்கு போகிறவங்களுக்கு கொடுக்கலாம். வெளிநாடு ஊருக்கு ஊரில் வெளிநாட்டில் இருக்காங்களா அவங்களுக்கெல்லாம் இட்லி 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 தோசை சுட்டு சாப்பிட்டாங்கன்னா இதை இங்கேருந்து தயாரித்து கொடுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும்.